أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. بسم الله الرحمن الرحيم. சூரா முல்க் அத்தியாயம் 67, ஆட்சி அதிகாரம் யாருக்கு? சுப்ஹானல்லாஹ். மக்காவில் இறக்கப்பட்டது, 30 வசனங்கள் கொண்டது. இந்த அத்தியாயத்துல அல்லாஹ்வுடைய அரசாட்சி, ஆற்றல், மரணம் மற்றும் வாழக்கூடிய ஜீவியத்தை படைத்தது. 7 வானங்களை அவன் படைச்சது. அவனது படைப்புல பிசுரோ சீர்குலைவோ இல்லாதது. இத்தகைய படைப்பாளனை ஏற்க மறுப்போருக்கு நரக வேதனை தான் இருக்குங்கிற ஒரு செய்தி. அவனை மறைவிலும் அஞ்சி நடப்போருக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் கூலி. உயிரினங்கள் வசிப்பதற்கேற்ற வகையில பூமி அவன் தான் அவன் கொடுத்திருக்கான். வானத்துல பறக்கக்கூடிய பறவைகள் கீழே விழுந்து விடாம தாங்கி பிடிக்கிற அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த அந்த அருளாளன் அவனை பற்றிய செய்தி. மறுமை பற்றிய அறிவு அல்லாஹுக்கு மட்டுமே உள்ளதுங்கிற முன்னறிவிப்பு. இந்த மாதிரியான சிந்தனைகளை தூண்டக்கூடிய பல தகவல்கள் இந்த சூறாவுல இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஹானா படிங்க.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். யாருடைய கைவசத்தில் பேரண்டத்தின் ஆட்சி அதிகாரம் உள்ளதோ அவன் உயர்வும் கண்ணியமும் மிக்கவன் ஆவான். மேலும் அவன் அனைத்து பொருளின் மீதும் ஆற்றல் பெற்றவனாகவும் உள்ளான். அவன் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிக சிறந்த செயல்கள் புரிகின்றவர்கள் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. மேலும் அவன் வல்லமை மிக்கவனாகவும் பெரும் மன்னிப்பாளனாகவும் இருக்கின்றான். அவனே 7 வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். கருணை மிக்க இறைவனின் படைப்பில் எந்த முரண்பாட்டையும் நீர் காண மாட்டீர். பிறகு திரும்பவும் பாரீர், எங்காவது பழுதுகள் ஏதும் உமக்கு தென்படுகின்றதா? மீண்டும் மீண்டும் பார்வையை செலுத்துவீர். உமது பார்வை தளர்வுற்று தோல்வியடைந்த நிலையில் திரும்பும். நாம் உங்களுக்கு அருகிலிருக்கும் வானத்தை மாபெரும் விளக்குகளால் உங்கள் அலங்கரித்திருக்கின்றோம். மேலும் அவற்றை நாம் ஷைத்தான்களை எரிந்து விரட்டுவதற்காக கருவிகளாக ஆக்கியுள்ளோம். இந்த ஷைத்தான்களுக்காக கொழுந்து விட்டெரியும் நெருப்பை நாம் தயார் செய்து வைத்திருக்கின்றோம்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஆரம்பிச்சதோட தபாரக்கல்லதி, பாக்கியம் நிறைந்தவன் உன்னுடைய ரப்பு, அவனுடைய கைவசத்துலதான் ஆட்சி அதிகாரம் கண்ணியம் எல்லாமே இருக்கு, எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன் சொல்லி இந்த சூறாவை ஆரம்பிச்சு இந்த வாழ்க்கையும் மரணத்தையும் ஏன் படைச்சிருக்கான் தெரியுமா? யார் நல்லடியார், யாரு தீய மக்கள்னு சோதிக்கிறதுக்காக. அந்த வல்லமையாளன் மன்னிப்பாளனாவும் இருக்கிறான். அதனால தீமை செஞ்சிட்டாலும் அவசரமா மன்னிப்பு தேடுங்க. அதுக்கடுத்து இந்த வானங்களை பாருங்க, அடுக்கடுக்கா நம்ம படைச்சிருக்கோம். அதுல எந்த முரண்பாட்டையும் பாப்பீங்களா? இல்ல இல்லையா? அப்போ உங்களுடைய பார்வைகளை நீங்க திருப்பி செலுத்தினாலும் மேல போய் பார்த்தாலும் எந்த ஒன்னையும் அவனுடைய படைப்புல எந்த ஒரு கோணலையும் பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய பார்வை தான் தாழ்ந்து கீழே வரும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வானத்தை அவன் விளக்குகளால் அலங்கரிச்சு கொடுத்திருக்கான். அதுல சைத்தான்களை விரட்டுறதுக்குரிய கருவிகளையும் அல்லாஹ் வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா சொல்லிட்டு கொழுந்து இந்த சைத்தான்களுக்கு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகத்தையும் தயார் பண்ணி வச்சிருக்கேங்கிறான். அடுத்து,
எவர்கள் தங்களுடைய அதிபதியை நிராகரித்தார்களோ அவர்களுக்கு நரக வேதனை இருக்கின்றது. அது மிகவும் கேடுகட்ட இருப்பிடமாகும். அதில் அவர்கள் வீசி எறியப்படும் பொழுது அதனுடைய கடுமையான கர்ஜனையை கேட்பார்கள். அது கொதித்து கொண்டிருக்கும். கடுமையான கோபத்தால் வெடித்து விடும் போல் இருக்கும். ஒவ்வொரு குழுக்களும் அதில் தள்ளப்படும் பொழுது அதன் பாதுகாவலர்கள் அவர்களிடம் கேட்பார்கள், எச்சரிக்கை செய்பவர்கள் எவரும் உங்களிடம் வரவில்லையா என்று. அதற்கு அவர்கள் பதில் கூறுவார்கள், ஆம், எச்சரிக்கை செய்பவர்கள் எங்களிடம் வந்தார்கள். ஆனால் நாங்கள் அவரை பொய்யென தூற்றினோம். அல்லாஹ் எதனையும் இறக்கி வைக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டில் வீழ்ந்து கிடக்கின்றீர்கள் என்று கூறினோம். மேலும் அவர்கள் கூறுவார்கள், அந்தோ நாங்கள் செவித்தாழ்த்து கேட்டிருப்பவர்களாய் அல்லது புரிந்து கொள்பவராக இருந்திருந்தால் இன்று நாங்கள் கொழுந்து விட்டெறியும் இந்த நெருப்பில் தண்டனைக்குரியவர்களோடு சேர்ந்திருக்க மாட்டோம்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அற்புதமா சொல்லி காட்டுறான், நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரகத்தை தயார் பண்ணியிருக்கோம். அதுல எப்படியெல்லாம் அவங்க பேசுவாங்க, எப்படி இருக்கும் உங்களுடைய நிலைன்னு. அடுத்து,
இவ்வாறு அவர்களே தங்களின் குற்றத்தை ஒப்புக்கொள்வார்கள். சாபம் உண்டாகட்டும் இந்த நரகவாசிகள் மீது. பார்க்காமலேயே தங்களின் அதிபதிக்கு எவர்கள் அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு திண்ணமாக மன்னிப்பும் பெரும் கூலியும் உண்டு. மேலும் நீங்கள் இரகசியமாக பேசினாலும் சரி, வெளிப்படையாக பேசினாலும் சரி, அல்லாஹ்வை பொறுத்த மட்டில் இரண்டும் சமன்தான். திண்ணமாக அவன் இதயங்களில் இருப்பவற்றை நன்கறிகின்றான். எவன் படைத்து இருக்கின்றானோ அவன் அறிய மாட்டானா என்ன? அவன் நுணுக்கமானவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கின்றான். அவனே பூமியை உங்களுக்கு வசப்பட்டதாக அமைத்து வைத்திருக்கின்றான். அதன் மார்பின் மீது நடந்து செல்லுங்கள். மேலும் அல்லாஹ்வின் உணவை உண்ணுங்கள். நீங்கள் மரணித்த பின் மீண்டும் உயிர் பெற்று அவனிடமே செல்ல வேண்டி இருக்கின்றது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரகவாசிகளுடைய நிலையை சொல்லிட்டு அவங்க அதுலதான் விழுந்து கிடக்கணுங்கிறதையும் சொல்லிட்டு அவங்களுக்கு தண்டனை குறைக்கப்பட மாட்டாதுங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அவங்க குற்றத்தை அவங்களே ஒப்புக்கொண்டாலும் சரி அவங்க மேல சாபம் உண்டாகட்டும் அல்லாஹுடைய சாபத்தையும் கொடுத்து அந்த நரகவாசிக்கு அனுப்பி விட்டுட்டு யார் வந்து அல்லாஹுவை பார்க்காமலேயே மறைவுல அஞ்சி அழகான செயல் செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா கூலி இருக்கு. அல்லாஹு தாலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்களேன். மேலும் அல்லாஹு அதாவது வந்து ரகசியமா பேசினாலும் வெளிப்படையா பேசினாலும் சரி, அல்லாஹு பொறுத்த மட்டும் ரெண்டுமே சமந்தான். உங்களுடைய இதயங்கள்ல உள்ளதையும் அறியக்கூடியவனா இருக்கான். தேவையில்லாத ரகசிய பேச்சு பேசாதீங்க. ஏற்கனவே முதல் வசனத்திலையும் பார்த்தோம், இப்பயும் அல்லாஹ் தாலா சொல்றான் அல்லாஹ் நிராகரிக்கிறவங்களுக்கு நரகம். அதை விரிவா சொன்னான் இந்த இடத்துல. அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் ஷார்ட்டா சொல்லிட்டான், அவ்வளவுதான். அப்புறம் ரகசிய பேச்சுக்கள் பேசாதீங்க. யாரு படைச்சானோ அவன் நீங்க இதெல்லாம் நீங்க பேசுற ரகசியத்தை எல்லாம் அறிய மாட்டானா?
அவன் நுண்ணறிவாளனா இருக்கான், அறிந்தவனா இருக்கான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, கவனமா இருங்க. பூமியை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்துருக்கான், அது மேல நடக்கிறீங்க, அது மேல எல்லாமே செய்றீங்க, உண்ணுங்க பருகுங்க, எல்லாமே செய்யுங்க. ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்க மௌத்தானுக்கு பின்னாடி அவங்ககிட்ட தான் செல்லணும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
வானத்தில் இருப்பவன் உங்களை பூமியினுள் ஆழ்த்தி விடுவதை அப்போது உடனே பூமி அதிரத் தொடங்குவதையும் குறித்து நீங்கள் அச்சமின்றி இருக்கின்றீர்களா? அல்லது வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கற்களை பொழியும் காற்றை அனுப்புவது குறித்து நீங்கள் அச்சமின்றி இருக்கின்றீர்களா? பிறகு உங்களுக்கு தெரிந்துவிடும் எனது எச்சரிக்கை எப்படி இருக்கின்றது என்று. இவர்களுக்கு முன்னர் சென்று போன மக்கள் பொய்யென வாதிட்டிருக்கின்றார்கள். பிறகு பார்த்து கொள்ளுங்கள் என்னுடைய பிடி எவ்வளவு கடுமையாக இருந்தது என்பதை. சிறகுகளை விரித்தும் மடக்கியும் தங்களுக்கு மேல் பறந்து கொண்டிருக்கும் பறவைகள் இவர்கள் பார்க்கவில்லையா என்ன? அவற்றை தடுத்து வைத்திருப்பவன் கருணை மிக்க இறைவனை தவிர வேறு எவரும் இல்லை. திண்ணமாக அவனே ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். சொல்லுங்கள் பார்ப்போம், கருணை மிக்க இறைவனுக்கு எதிராக உங்களுக்கு உதவி புரிவதற்கு உங்களிடம் எந்த படை இருக்கின்றது? உண்மை யாதெனில் இந்த நிராகரிப்பாளர்கள் ஏமாற்றத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா இந்த நிராகரிப்பாளர்களை பத்தி எவ்வளவுலாம் சொல்றான் பாத்தீங்களா? வானத்திலிருந்து உங்கள் பூமிக்குள்ள அழுத்தி விடுவதை, உடனே பூமி அதிர்க்க தொடங்குறத நீங்க அதெல்லாம் நினைச்சு அச்சமில்லாம இருக்கிறீங்களா? நிச்சயமா உயிர் கொடுத்து அவங்கிட்ட தான் வருவீங்க, அது மட்டும் அதுல சந்தேகமே இல்லை. ஆனா நீங்க செய்யற அநியாயத்துக்கு மேல இருக்கையில தண்டனை கொடுக்க மாட்டான்னு அச்சமில்லாம இருக்கிறீங்களா? அல்லது வானத்துல இருக்கிறது உங்களுக்கு மேல கல்ல தூக்கி போட்டு சுப்ஹானல்லாஹ் ரப்பே ரஹ்மானே பாதுகாத்தல் அல்லாஹ், வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கற்களை பொழியும் காற்றை அனுப்புவது குறித்து அச்சமற்று இருக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச எனது எச்சரிக்கை எப்படியெல்லாம் இருக்குதுன்னு. ஆனாலும் நீங்க பொய் சொல்லக்கூடிய மக்களா இருக்கிறீங்க, பொய்ன்னு வந்த அழகான செய்தியை பொய்ன்னு சொல்லக்கூடிய மக்களா இருக்கிறீங்க. பிறகு பார்த்து கொண்டிருக்கும் போது என்னுடைய பிடி எவ்வளவு கடுமையா இருந்தது அப்படிங்கிறத அல்லாஹ் எவ்வளவு பேரா அழைச்சு எவ்வளவு பெரிய உபதேசத்தை சொல்லியும் திருந்த மாட்டீங்களே. வானத்துல சிறகடித்து பறக்கக்கூடிய மடக்கி பறக்கக்கூடிய அந்த பறவைகளை பாருங்க, அதுக்கு உணவளிக்கிறவன் யார்? கருணைமிக்க இறைவன் இல்லையா? அவனுடைய பேராற்றல்களை பார்த்துமே இன்னும் மறுக்கக்கூடிய மக்களா இருக்கிறீங்களே, சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா சொல்றோம், சொல்லுங்க பாப்போம், கருணைமிக்க இறைவனுக்கு எதிராக உங்களுக்கு யாராச்சும் உதவி செய்யறதுக்கு எந்த படையாச்சும் வச்சிருக்கீங்களா? உண்மை எப்படி இருந்தும் நீங்க ஏமாற்றத்துக்குள்ளாக்கிட்டே போறீங்களே அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்றான். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஃபர்ஹானா.
அல்லது கருணைமிக்க இறைவன் தான் வழங்கும் உணவை நிறுத்திக் கொண்டால் பிறகு உங்களுக்கு உணவு வழங்குவது யார் என்பதைச் சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மை யாதெனில் இவர்கள் வரம்பை மீறுவதிலும் சத்தியத்தைப் புறக்கணிப்பதிலும் மூழ்கிக் கிடக்கின்றார்கள். சற்று சிந்தித்துப் பாருங்கள், முகங்குப்புற நடந்து செல்பவன் மிகச் சரியான வழியை அடைபவனா அல்லது தலை நிமிர்ந்து ஒரு நேரான வழியில் நடந்து சென்று கொண்டிருப்பவனா?
இவர்களிடம் கூறும், அல்லாஹுதான் உங்களை படைத்து கேட்கின்ற மற்றும் பார்க்கின்ற ஆற்றல்களையும் சிந்தித்துணரும் உள்ளங்களையும் உங்களுக்கு வழங்கியுள்ளான். ஆனால் நீங்கள் மிக குறைவாகவே நன்றி செலுத்துகின்றீர்கள். இவர்களிடம் கூறும், அல்லாஹுதான் உங்களை பூமியில் பரவச் செய்தான். அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்பட இருக்கின்றீர்கள். மேலும் இவர்கள் கேட்கின்றார்கள், இந்த வாக்குறுதி எப்போது நிறைவேறும்? நீங்கள் உண்மையாளர்களாய் இருந்தால் காண்பித்துத் தாருங்கள். நீர் கூறும், இதனை பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது. நானோ தெள்ளத் தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் மட்டும்தான். பின்னர் அவர்கள் அதை அருகில் பார்க்கும்போது எவர்கள் அதை நிராகரித்தார்களோ அவர்களின் முகங்கள் அலங்கோலமாகிவிடும். அவர்களிடம் கூறப்படும், நீங்கள் எதனை குறித்து வற்புறுத்தி கொண்டிருந்தீர்களோ அதுதான் இது. இவர்களிடம் கேளும், அல்லாஹ் என்னையும் என் தோழர்களையும் அழித்துவிட்டால் அல்லது எங்கள் மீது கருணை புரிந்தால் துன்புறுத்தும் வேதனையிலிருந்து நிராகரிப்பாளர்களை காப்பாற்றுபவன் யார் என்பதை எப்போதேனும் நீங்கள் சிந்தித்ததுண்டா? மேலும் இவர்களிடம் கூறும், அவன் பெரும் கருணையாளனாவான். அவன் மீதே நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அவனையே நாங்கள் முழுமையாக சார்ந்திருக்கின்றோம். வெளிப்படையான வழிகேட்டில் வீழ்ந்து கிடப்பவன் யார் என்பது விரைவில் உங்களுக்கு தெரிந்துவிடும். இவர்களிடம் கேளும், உங்கள் கிணறுகளில் நீர் பூமிக்குள் போய்விட்டால் பிறகு தண்ணீர் ஊற்றுகளை உங்களுக்கு வெளிக்கொணர்பவன் யார் என்பதையும் நீங்கள் எப்போதேனும் சிந்தித்ததுண்டா?
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். இறை நிராகரிப்பாளர்களுக்கு விதவிதமான விஷயங்களை சொல்லி சொல்லி காட்டுறான் இல்லையா? அப்படி சொல்லி காட்டியும் அந்த மக்கள் திருந்தக்கூடியவர்களா இல்ல. அது மட்டும் இல்லாம நீங்க உண்மையாளரா இருந்தா ஒவ்வொன்னையும் பாருங்க, அல்லாஹ்விட இருக்க அல்லாஹ் கிட்ட இருந்து ஞானம் உங்கள்கிட்ட தெளிவா வந்தும் எச்சரிக்கை செய்பவர் வந்தும் நீங்க திருந்தாம இருக்கிறீங்களே. உங்களுக்கு பக்கத்துல இருக்க விஷயங்களை பாருங்க, அப்பயும் நீங்க திருந்த மாட்டீங்களா? அது மட்டும் இல்லாம உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட கேளுங்க, அல்லாஹ் என்னையும் என்னுடைய தோழர்களை அழைச்சிட்டா அல்லது எங்களுக்கு மேல கருணை புரிஞ்சா உங்களை காப்பாற்றுறது யாரு? அப்படி நீங்க இதை பத்தி சிந்திக்க மாட்டீங்களா? ஒவ்வொன்னா சிந்திக்க சொல்லக்கூடிய வசனங்கள் எத்தனை வந்திருக்கு பாருங்க. அதுக்கடுத்து அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவன் பெரும் கருணையாளனா இருக்கான், அவன் மீது நீங்க நம்பிக்கை நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கோம், அவனையே முழுமையா சார்ந்திருக்கிறோம். வெளிப்படையான வழிகேட்டுல வீழ்ந்து கிடப்பவன் யாருங்கிறது விரைவுல தெரிஞ்சும். பொறுத்திருந்து பாருங்க. ஏன் நீங்க அவ்வளவுக்கு போறீங்க? அரைத்தும் நீங்கள் பார்க்க வேண்டாமா? உங்களுடைய கிணறுகள்ல இருக்கக்கூடிய தண்ணியை அல்லாஹ் உள்ளுக்குள்ள வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணிய மேல கொண்டு வர்றது யாரு? 500 அடி போட்டு போர் போட்டாலும் வரமாட்டேங்குது, 1000 அடி போர் போட்டாலும் வரமாட்டேங்குது. ஏன்னா அல்லாஹ் பூமிக்குள்ள இழுத்துட்டான், யாராச்சும் கொண்டு வர முடியுமா? அப்ப இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து உங்களுக்கு அழகான முறையில வாழ்வாதாரத்தையும் சிந்திக்கக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ்விடமிருந்து நேர்வழியையும் அதன்படி வாழ்ந்து காட்டக்கூடிய தூதரையும் கொடுத்து இவ்வளவு அற்கிருபை செஞ்ச அந்த ரஹ்மானுக்கு நன்றி செலுத்துறதை விட்டுட்டு நன்றி கெட்டு நிராகரிக்கக்கூடிய மக்களா போகாதீங்க.
ஒவ்வொன்னையும் என்னுடைய படைப்புல இருந்து எல்லாத்தையும் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்திருக்கிறது. நீங்க சிந்திக்கணும், நல்லமல் செய்யணும். அல்லாஹ்விடத்துல சிறந்தவங்க யாரு, மோசமானவங்க யாருங்கிறத பாக்குறதுக்கு தான் நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன். நீங்க இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து சீர்திருத்தி வாழக்கூடிய மக்களா இருங்க அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா சொல்றான். யா அல்லாஹ், நாங்கள் சீர்திருத்தி அல்லாஹ் ஒன்றையும் சிந்தித்து உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.